நான்காவது காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் அநேக முறை ஆண்டவரோட ரொம்ப திட்டம் தெளிவாக பேசுவார். இப்போ பாருங்க, முதலாவது வார்த்தை உண்டாகிறது, அப்பயும் நம்ம ஆளுக்கு ஒரு கிரியும் இல்லை. ரெண்டாவது முறை வார்த்தை உண்டாகிறது. அப்போ சில நேரத்தில் ஆண்டவர் நம்மளை எடுத்து பயன்படுத்தும் பொழுது சம்டைம்ஸ் his revelations, அவருடைய டீச்சிங்ஸ், அவருடைய போதனைகள் ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தையை சபையில் நான் சொல்லும் பொழுது சில நேரத்தில் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஆனால் என்னோட வேலை அதுதான், பாலிஷ் பண்ணி பிரெட்டில் பட்டர் ஜாம் பண்ணி கொடுக்குறது என் வேலை கிடையாது.
ஆமென்.
அவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் சொல்லணும், அவ்வளோதான் என் வேலை.
அது அப்படியே. ஆமென்.
I am just a carrier of his presence, I am just a messenger of his word, அவ்வளோதான். அப்போது இதுலேயே பார்த்தீங்கன்னா வார்த்தை ரொம்ப கடினமாக வருது. அப்போ நிறைய நேரம் நினைக்கிறோம், ஆண்டவரே இதை போய் நான் எப்படி சொல்ல முடியும், இந்த நபருக்கு நான் எப்படி சொல்ல முடியும், என் சபையில நான் எப்படி சொல்ல முடியும், என் குடும்பத்துக்கு நான் எப்படி சொல்ல முடியும், உண்மை அறியாத பிள்ளைங்க மத்தியில நான் எப்படி போய் சொல்ல முடியும்?
ஆமென்.
சொல்லி தான் ஆகணும்.
ஹல்லேலூயா.
இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 75% நம்ம கிறிஸ்தவ உலகத்துல இந்த கற்பனைகள், இந்த போதனைகள், இந்த சத்தியங்கள்லாம் ரொம்ப கடினமாக வரும்போது அதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஃபில்டர் பண்ணிடுறாங்க. ரொம்ப பாலிஷ்டா ஆண்டவன் ஆசீர்வதிப்பா, நீ வாளாகாமல் தலையாகுவாய், இதெல்லாம் வந்து நல்லா சொல்லும் போது சூப்பராக போயிட்டு இருக்கோம். ஆனால் எப்போ வந்து அவர் ரொம்ப கடினமாய் போதிக்கிறாரோ அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ எரேமியாவுக்கும் அப்படிதான். என்ன சாக்கு, நீ என்ன பார்க்கிற? ஒரு கடினமான ஒரு காரியத்தை இல்லையா? ஆண்டவர் ஒரு வார்னிங்கோட ஒரு எச்சரிக்கையோடு சொல்றார், ஆண்டவரே இந்த வச்சு நான் எப்படி போய் சொல்ல முடியும்?
ஆமென்.
கேட்குறோமா இல்லையா? நீங்க சில பேர்லாம் ஊழியம் பண்றீங்க, உங்களுக்கு தெரியும். சில நேரத்தில் அந்த வார்த்தை கடந்து வரும்போது சூழ்நிலையில இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் பார்த்து சில நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஞானமா இருக்கணும். ஆனால் சில நேரத்தில் ஆண்டவர் ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை, ஐந்து முறை சொல்லுவார். அந்த நேரத்தில் சொல்லியே தீரணும். அதை விதைத்துட்டு வந்துடணும், அவ்வளோதான் நம்ம வேலை.
ஆமென்.
அது ஒரு நாள் அதோட அறுவடையை நாம் காணணும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. எத்தனை பேர் என்னோடு இருக்கிறீங்க?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் இந்த காரியத்திற்கு அவர் கொடுக்கிற ஒரு அவர் சொல்ற பதில பாருங்க. 18, 19 வசனத்தை வாசிக்க கேட்டு.
இதோ தேசம் அனைத்துக்கும் யூதாவின் ராஜாக்களுக்கும் அதன் பிரபுக்களுக்கும் அதன் ஆசாரியர்களுக்கும் தேசத்தின் ஜனங்களுக்கும் எதிராக உன்னை இன்றைய தினம் அரணிப்பான பட்டணமும் இருப்பு தூணும் வெண்கல அலங்கமும் ஆக்கினேன்.
ஆ ஆ ஆ ம் ஆ
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ ஒரு கடினமான ஒரு வார்த்தை, when you send ஏதாவது ஒரு வார்னிங் இல்லை ஆண்டவர்கிட்ட ஒரு எச்சரிப்பு வரும்பொழுது அது ரொம்ப கடினமாக இருக்கும்.
ஆமென்.
நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும், ஐயோ இதை நான் சொன்னால் கேட்குறவன் வந்து இது எப்படி எடுத்துப்பான், அவன் எனக்கு எதிராக எழுப்பிட்டானா, அந்த பயம் இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
அநேக முறை அந்த பயம் எனக்கே இருக்குது. சபையில சில காரியத்தை நான் ரொம்ப கடினமா சொல்லும் பொழுது எத்தனை பேர் அதை ரிசீவ் பண்ணுவாங்க எனக்கு தெரியாது. நான் பேசும் போதே சில முகங்கள்லாம் மாறும். ஆனாலும் சோத்திரம் சொல்லிதான் ஆகணும்.
ஹல்லேலூயா.
ஆனால் ஆண்டவர் சொல்றார் 18ஆம் வசனத்துல, அவர்கள் உன்னை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த வார்த்தை என்னிடத்திலிருந்து வருகிறது.
ஹல்லேலூயா. ஆமென்.
அதனால இந்த சாக்கு போக்கை நீங்க சொல்றதை நிறுத்திடு.
ஹல்லேலூயா.
எப்பேற்பட்ட சாக்கு போக்கு? My doctor, ஆண்டவர் கொடுக்கிற அந்த கற்பனைகள், அந்த போதனைகள், அந்த தீர்க்க தரிசனங்கள், அந்த வார்த்தைகள் அவரிடத்திலிருந்து வருது. அல்லேலூயா. அதில் சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கலாம்.
ஹல்லேலூயா.
ஆனால் ஒரு நாள் கிரியை செய்யும்.
ஆமென்.
அவர்கள் எழும்பினாலும் அவர்கள் உங்களை மேற்கொள்ளவே முடியாது.
ஹல்லேலூயா.
இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். கடைசி.
ஆமென்.